காயத்ரி,
ஆ.
அந்த பொண்ணு பேர் காயத்ரி தானம்மா?
ஆமாப்பா, பொண்ணை பார்த்துட்டியா?
இல்லைம்மா, நான் இன்னும் பார்க்கல. நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன்.
ம் சரிப்பா, வச்சிட்றேன்.
சரி, ஓகேம்மா. காயத்ரி.
ஆ. ம், மதன். சாரிங்க, நீங்க டக்குன்னு வந்து அடிச்சதும் பதட்டத்துல என்ன பண்ணணும்னு தெரியல, அதான் அடிச்சிட்டேன். நீங்க தான் தப்பா நினச்சிக்காதீங்க. ம்.
பரவாயில்ல, உலகத்தில் தைரியமான பொண்ணுங்க இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
பட் இப்போ தான் நேரில் பார்க்குறேன்.
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. ம், ஏதோ கொஞ்சம். அம்மா, நீங்க என் ஃபோ.
அம்மா, நீங்கள் ஃபோ